கட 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 என்றே கிடு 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 என்றே கட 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 என்றே கிடு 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 என்றே டம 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 என்றே டம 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 என்றே அசுரத்தனங்கள் ஆவென்று அலற தவத்தின் பயனாய் தீமைகள் அழிய அசுரத்தனங்கள் ஆவென்று அலற தவத்தின் பயனாய் தீமைகள் அழிய அண்டம் அதிர குண்டம் எரிய அண்டம் அதிர குண்டம் எரிய அவ்வினை கிவ்வினை அதிலே எரிய அவ்வினை கிவ்வினை அதிலே எரிய. வாமா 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 எங்கள் வராகியே தாயே வாமா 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 எங்கள் வராகியே. ஜல் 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 என்றே சலங்கை குலுங்க ஓடி வாம்மா ஜல் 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 என்றே சலங்கை குலுங்க ஓடி வாம்மா ஜல் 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 என்றே சலங்கை குலுங்க ஓடி வாம்மா ஜல் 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 என்றே சலங்கை குலுங்க ஓடி வாம்மா ஜல் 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 என்றே சலங்கை குலுங்க ஓடி வாம்மா.